அடுத்தவங்களை நம்ம கேள்வி கேட்டு இருந்தோம், அடுத்தவங்களை பார்த்தாலே நம்ம வாழ்க்கை நிம்மதி இல்லாம போயிடும். அது ரொம்ப முக்கியம்.
குடும்ப சூழ்நிலைக்காக வந்து எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா.
ஆமாம், பிடிக்கல, என்ன பண்ணுறது? குடும்பத்தோடு இருக்கிறது ஒரு சந்தோஷம், சந்தோஷம் தான்.
வெளிநாடு வாழ்க்கை என்ன, ஃபேமிலியை கொஞ்சம் இழக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
வெளிநாடு கல்யாணம் பண்ணிட்டு எத்தனையோ இளமைகள் எல்லாம் இங்கேயே தொலைச்சிட்டு காசு பணத்தை மட்டும் சம்பாரிச்சிட்டு போயிட்டு இருக்கிற இப்போ இந்த காலத்துல.
வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க. 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒரு யூடியூப் நண்பர், புதிய நண்பர் ஒருத்தர், அவரை பாக்குறதுக்காண்டி தான் போறோம். அவங்கள நீங்க பல இடங்கள்ல பார்த்துருக்கலாம், டிக்டாக்கோ அல்லது ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துருக்கலாம். அவங்களுடைய அந்த ஃபாலோவராக இருந்தீங்க அப்படின்னா பார்த்துருக்க முடியும். அவங்க இப்போ வந்து யூடியூப் சேனலும் தொடங்கியிருக்காங்க. யூடியூப்லையுமே நீங்க வந்து அவங்களுடைய வழக்கமான அந்த டயலாக்கை கேட்டால் உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து Kuwait nanba அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சேனல் பேரு. அவரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வண்டி ஓட்டிட்டு இருக்கிறது அவங்க தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம். அதான் இவங்களுடைய அந்த பாணியில அவங்க சமைக்கக்கூடிய சமையல், நண்பர்களோட அவங்க இருக்கக்கூடிய நண்பர்களோட பார்த்து ஒரு சின்னதா அவங்கள பத்தின வாழ்க்கை அனுபவங்கள், இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
ஹலோ சொல்லுடா, ஆடா ரெடி ஆயிடுச்சு வா. அலைக்கும் சலாம் பாய்.
சொல்லுங்க பாய், இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கா என்ன எங்க பண்ணல நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. வாங்க, இன்னைக்கு 2-3 நாளா வெறும் கறி கோழிமா ஓடிக்கிட்டு இருந்துச்சா, அதனால இன்னைக்கு வந்து வெஜிடபிள் இறக்கியாச்சு.
சரி சரி.
இன்னைக்கு வந்து பாலக்கு போட்டு பருப்பு போட்டு பாலக்கீரை வச்சிருக்கிறோம்.
சரி.
நெக்ஸ்ட் வந்து கருவாடு தொக்கு வைக்கலாம்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா அது முடிஞ்சோடனே கண்டினியூ பண்ணிக்கலாம் இதை.
சமையல் தான் உங்க வேலையா?
ஆஹா, இது வந்து நம்ம வாழ்வாதாரத்துக்கு சமைக்கிறது. நம்ம டிரைவரு, நம்ம வந்து ஹோட்டல் வச்சு டெலிவரி கொடுத்துக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி.
இது ரூம்ல 10 பேர் இருக்கிறதுனால பெரிய பெரிய சட்டி வச்சு காமிக்கிறதுனால நம்ம பெரிய சமயக்கார மாதிரி தெரியுது. எல்லாரும் யூஸ்வலா என்ன சமைக்கிறோமோ அதை நாங்களும் சமைச்சிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமாச்சு இருக்கீங்க?
2004ல வந்தோம் பாய். 21 வருஷம் ஆயிடுச்சு ரன்னிங்ல போயிட்டு இருக்குது.
எப்படி இருக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை?
அது ஒருத்தவங்க கேட்டா ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. என்ன கேட்டா வந்து முடிஞ்ச அளவு நம்ம வந்து நம்ம எந்த இடத்துக்கு வந்தோமோ அந்த இடத்துக்கு தகுந்த நம்ம மாற கத்துக்கணும். குறிப்பா அடுத்தவங்க பேச்சுக்கு கேட்கக்கூடாது. நம்ம எந்த நோக்கத்துக்கு வந்தோமோ அந்த நோக்கத்துக்கு இருந்தோம்னா ஓகே டன்.
அடுத்தவங்களை நம்ம கேள்வி கேட்டு இருந்தோம், அடுத்தவங்களை பார்த்தாலே நம்ம வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போயிடும். அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
எல்லாரும் வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி தான். யார் யார் வீட்டில் எப்படி எப்படி இருக்குன்னு தெரியாது, வேலை அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியாது. புலம்பி இங்கே ஒன்றும் ஆக போகிறது இல்லை. பிடிச்சிருந்தா வேலை பார்க்க போகிறோம், பிடிக்காட்டினா இந்த வேலையை கட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம். அதை சில பேர் புரிஞ்சிக்காம புலம்பிக்கிட்டே காலத்தை ஓட்டுறது, அது நமக்கு வியாதிக்கு தான் வழிவகுக்காது.
சரி, நீங்க இப்ப வந்து குவைத் வீட்டுல தான் இருக்கீங்க.
குவைத்தி வீட்டில் அரபி வீட்டில் தான் இருக்கிறேன், காதி மிசால தான் இருக்கேன்.
எத்தனை நண்பர்கள் நிறைய இருக்க மாதிரி இருக்கு வீடியோ எல்லாம் பார்க்கும்போது.
அது எப்படின்னா நம்ம ஒரு ரூம்லேயே 10 பேர் இருக்கிறோம். இந்த வீட்டில் ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம முதலாளி பிஸ்னஸ் பண்ணுறதுனால இந்த லாண்ட்ரிலாம் வச்சிருக்கிறதுனால அவங்க எல்லாம் அகாமடேஷன் இங்கே கொடுத்துருக்கிறதுனால இது இப்போ ப்ரைவேட் ரூம் மாதிரி நிறையா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் இங்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க பேரு?
என் பேர் அஜீம்.
அஜி.
என் ஊர் காட்டுவா பிளேஸ்லண்ணே, திருமயம் பக்கத்துல இருந்து இருக்கேன்.
சரி,
நான் இப்போ இங்கே வந்து 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆச்சு.
எப்படி இருக்கு குவைத்து?
நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு இருக்கு. ஆமா.
எப்படி இருக்கு குவைத்து வீடுலாம்? ஓகே தானே?
பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு இருக்கேன்.
சம்பளம் எல்லாம் போதுமானதா இருக்கு?
எல்லாம் பரவாயில்ல, போதுமானது.
வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி இந்த 1.5 வருஷத்துல என்ன நினைக்கிறீங்க?
என்ன எல்லாம் கஷ்டம்தான் போயிட்டு இருக்கு. குடும்ப சூழ்நிலைக்காக வந்து எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஏதோ இந்த ரூம்ல இருந்து ஜாலியா போய்கிட்டு இருக்கு. ஆமா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கலாம் வாங்க, வெற்றிகரமாக லைஃப் ஸ்டைல் தமிழை வரவேற்கிறோம்.
சொல்லுங்க ஜி, உங்க பேர் என்ன? சொல்லுங்க ஜி, உங்க பேரு?
அபுபக்கர்.
எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
குவைத்தில் வந்து 2008க்கு வந்தேன். கிட்டத்தட்ட என்ன ஒரு 14 15 வருஷம் ஆயிட்டு.
காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நான் இப்போ வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது இங்கே.
ஒரு வருஷத்துல எப்படி இருக்கு குவைத்து?
பரவாயில்ல, ஓகே.
இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Kuwait
வெளிநாட்டு வாழ்க்கை
velinattu vazhkai பிடிச்சி தான் இருக்குது. ஆல்ரெடி 2 வருஷம் சவுதியில் இருந்துட்டேன். இப்போ புதுசாக குவைத்துக்கு வந்திருக்கேன்.
என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
என்ன நினைக்கிறோன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையன் இருக்கான், 2 வயசு ஆகுது.
கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் ஓகே தான்.
சம்பளம், போக்குவரத்து, வீடு எல்லாம் ஓகே தானே?
என் பேர் வந்து அபு சுஹூது, ஃபாதர் நேம் வந்து அப்துல் ரஹ்மான்.
சரி சரி. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
குவைத்தில் வந்து ஒரு 22 வருஷமா இருக்கேன்.
22 வருஷம் ஆச்சு.
ஆமாம், லால்பேட்டை, காட்டுமன்னார்குடி தான்.
எந்த ஊர் உங்களுக்கு? சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கை அனுபவம், வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி.
வெளிநாட்டு வாழ்க்கை எப்படின்னா, அக்பர் வந்து ஃப்ரெண்டு, கைத்தால வந்து இவங்களோட ஒரு 15 வருஷமா ஃப்ரெண்டு, 15 வருஷமா இவங்களோட கான்டாக்ட்ல இருக்கேன்.
சரி சரி.
இங்கே வந்து இப்போ கைத்தானுங்கிற வேலை இடத்துல வந்து வேலை ரிலீஸ் கொடுத்துட்டாங்க. அது முடிச்சு இப்போ பயன்ல இருக்கிறேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து அக்பர் வந்து பார்க்க வருது. அப்படியே ஓடிட்டு இருக்கு. லைஃபுங்கிறது நிறையா இருக்கு, எல்லாம் சொல்ல முடியாது.
ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நிறைய நண்பர்கள் எல்லாம் ஒரே ரூம்ல வந்து இவ்வளவு ஒத்துமையா ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இப்ப நம்ம அடுத்தடுத்து என்ன சமைக்கிறீங்க அப்படின்றது உங்களோட இருந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம அக்பர் பாய் கூப்பிட்டாங்க அப்படின்றக்காண்டி வந்திருக்கோம். நீங்க அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டைலாக் சொல்லுவீங்களா?
எல்லாரும் வாங்கண்ணா.
என்ன பாய் என்ன சமைக்கிறீங்க?
தம்பி என்னோட பையன் தான் கேட்பாப்புல, என்னத்தா சமைக்கிறீங்கன்ட்டு. எங்க அவரு அஜிமே கேப்பனே சொல்லு.
இவர் தான் அந்த Kuwait nanba யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறவர். நீங்க என்ன டைலாக் கேட்பீங்க அதை அப்படியே ஒரு இது பண்ற மாதிரி.
சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைசலா சொல்லுதா.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரூமுக்கு சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு
ம். என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இது வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பாலக்கு கீரை, ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து இது கருவாடு தொக்கு.
என்ன ஒயிட் ரைஸா? கருவாட்டு தொக்கு இன்னைக்கு.
பாவம் இன்னைக்கு லைஃப் டைம் தமிழ்கார் வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து மட்டன் எல்லாம் கொடுக்க முடியல இன்னைக்கு.
ஆமா.
நம்ம தம்பி தான் நமக்கு எல்லா டைலாக்கும் ஆரம்பிச்சு வர்றவர் தான்.
சரி சரி சரி
ஆமா, இவரால தான் நமக்கு நிறைய வியூஸ் எல்லாம் வேற கிடைச்சிட்டு இருக்கு.
சரி சரி.
ஆமா,
என் பேர் முகமது ஹம்தான். நான் 4 மாதம் ஆகுது வந்து.
எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு மயிலாடுதுறை.
சரி, இதுக்கு முன்னாடி ஊர்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் இங்கே ஃபஸ்ட்டு சென்னையில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பூரில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ குவைத் வந்து ஒரு 4 மாதம் ஆகுது.
வெளிநாடு வர காரணம்?
காரணம் என்ன, ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் தான்.
சரி, சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் அந்தோணி.
எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு மயிலாடுதுறை.
எத்தனை வருஷமா இருக்கீங்க குவைத்ல?
இங்கே 3 வருஷமாக இருக்குங்க.
3 வருஷமா இருக்கீங்க. எப்படி இருக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை?
இந்த வெளிநாட்டு வாழ்க்கை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லபடியாக போயிட்டுருக்குது. நம்ம தமிழ் ஆளுங்களாம் எல்லாம் இருக்காங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டுருக்கு.
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் தப்பாக்கா இருக்கிறேன்.
எப்படி இருக்கு உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சுன்றீங்க. ஊர்ல இதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை தரம் இப்ப இந்த 3 வருஷம்
கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிருக்குது. அதான்
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா வெளிநாட்டு வாழ்க்கை பத்தி?
என்ன வெளிநாடு வாழ்க்கை என்ன, ஃபேமிலியை கொஞ்சம் இழக்கிற மாரி இருக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
என் பேர் பாக்கியநாதன். சொல்லுங்கள்.
பாக்கியராஜ். எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு கும்பகோணங்க.
கும்பகோணம்.
என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சம்பாதிக்க வந்து நம்ம கொஞ்சம் சேவிங்கில் கரெக்டாக இருந்தால் என்றைக்கு நல்லது எல்லாருக்குமே.
வணக்கம்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் சுபஹானிமா.
சுப்ஹானி. எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு வந்து சீர்காழி.
சீர்காழி.
ம்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் குவைத்தில் 10 வருஷமா இருக்கும்.
10 வருஷமா இருக்கீங்க. 10 வருஷம் அந்த வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ம். அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய வறுமை சூழ்நிலை காரணமாக நம்ம வெளிநாடு வந்திருக்கிறோம். இன்ஷால்லா எவ்வளோ சீக்கிரம் நம்ம எல்லாம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு போக வேண்டியதுதான் வீட்டுக்கு. ம்.
இந்த 10 வருஷத்துல முன்னாடி நீங்க அதாவது முதல் வருஷம் இங்க வந்தப்போ உங்களுடைய வாழ்க்கை தரம் இப்ப இந்த 10 வருஷத்துல எப்படி இருக்கு?
ம். அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பரவாயில்ல போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ம். கொஞ்சம்
வேற ஏதாவது இங்க உள்ள வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள், வரக்கூடிய மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
தாராளமா வாங்க, ஒரு லட்சியத்தோட வாங்க. அது எவ்வளோ சீக்கிரம் உங்களால் அந்த லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்றுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஊர்ல இருக்கிறது நல்லது.
இவர் தாங்க நாங்க வந்து அரபி வீட்டுல ஆன்லைன் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கோம். இவர் ஒரு மெயின் ஷெஃப். இவர் இந்த ஆடு கோழி சம்மந்தப்பட்டதெல்லாம் செமையா சமைப்பாரு. பிரியாணிலாம் முறையா போட்டு கொடுப்பாரு. ஊர்லயும் பண்டாரியா இருந்தவர் தான். இப்போ என் கூட தான் இருக்கிறாரு ஆளு. சீர்காழி எங்க ஊர் பக்கம் தான். ஒரு நல்ல மனுஷன்.
சரி, உங்களையெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
இப்படிதான் எங்ககிட்ட ஒரு 10 பேர் 2 பேர் இருக்கிறனால தான் சட்டி பெருசு பெருசா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மள மெஸ் நடத்துறாங்களா மெஸ் நடத்துறாங்களா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மெஸ் எல்லாம் கிடையாது இங்க. நம்ம ரூமுக்கு சாப்பாடு ஆக்குறது தான். ஆர்டர் வந்து வீட்டுக்குள்ளார ஆன்லைன் ஆர்டர் பண்றதுனால அது ஆன்லைன் நம்பர்லாம் இருக்குது. அதில் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு அரபி சாப்பாடு, இந்தியன் சாப்பாடுலாம் மொத்தமாக பல்க் ஆர்டர் மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஆர்டர் 2 ஆர்டர்லாம் பண்றது இல்லை போய். இதுதான் எங்கள் பிஸ்னஸ், இதுதான் எங்கள் வேலையோட அமைப்புலாம் இப்படி தான் போய் போயிட்டு இருக்குது.
என் பேர் அப்துல் மஜீது. நான் கொக்கலாடி, திருத்துறைப்பூண்டி.
திருத்துறைப்பூண்டி.
ஆமாம்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க குவைத்துல?
குவைத்தில் வந்து நான் 19 வருஷமாக இருக்கேன்.
19 வருஷமா இருக்கீங்க.
ஆமாம். இந்த வீட்டில் வந்து 15 வருஷமாக இருக்கேன்.
என்ன வேலை பாக்குறீங்க?
குக்கிங்கு.
குக்கிங்.
அதாவது தபாக்கு, அரபியில் வந்து தபாக்கு.
சரி.
மீன் சோறு நல்லா செய்வேன்.
ஆ.
மீன் சோறு, கறி சோறு, கோழி சோறு எல்லாம், மஜ்புஸு, மந்தி, மீன் மந்தி எல்லாமே நல்லா நல்லா செய்வேன். அதனால தான் என்னை முதலாளி விட மாட்டேங்கிறான்.
ம்.
இப்போ கூட நான் போகிறேன்னு சொன்னால் வந்து நீ எங்கே ஏன் போகிற, இரு இருந்துட்டு போ, போவேணாம் அப்படிங்கிறான்.
சரி, உங்களுக்கு இந்த வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை பிடிச்சிருக்கா?
பிடிச்சில, அதாவது குடும்பத்து சூழ்நிலையை நினச்சி நம்ம இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம், பிடிக்கல, என்ன பண்ணுறது, குடும்பத்தோடு இருக்கிறது ஒரு சந்தோஷம், சந்தோஷம்தான். இது வந்து நம்ம குடும்பத்து நிலைமையை நினச்சி நம்ம இருக்கிற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி ஜி, ரொம்ப நன்றி. உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
என்ன அப்புறம் எங்க கம்பெனில இவர் ஒரு 2வது குக்கு, சீனியர் குக்கு, இவங்க எல்லாம் வச்சுதான் நம்ம கம்பெனி பிசினஸ் ஓடிட்டு இருக்குது.
சரி.
இவங்க வந்து மீன் சாப்பாடுல குவைத்துல அடிச்சுக்க முடியாது, பக்காவான மீன் சாப்பாடு. அதனாலதான் முதலாளி வந்து இன்னும் எத்தனை வருஷமானாலும் இங்கேயே இருக்கட்டும்னு வச்சிருக்கிறாப்புல. அதனால மாமாவோட உடம்பு தெம்பு இருக்கிற மட்டும், ஜென்சியா கொடுக்குற மட்டும் நம்ம குவைத்துக்குள்ள வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, எங்க மாமாவால எங்க கம்பெனிக்கு லாபம், எங்க கம்பெனியால மாமாவோட குடும்பம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அதாங்க ஜி.
பேர் ஃபைசல். வெளிநாடு வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இதுதான் நிரந்தரம். வருவோம், ஒரு வருஷத்துல போயிடுவோம், 2 வருஷத்துல போயிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம பல கனவுகளோட வருவோம். ஆனா இந்த கனவுகள் எல்லாமே இங்கேயே முடிஞ்சு போறதுதான் நிதர்சனம். ஆனா அதே நேரத்துல பல விதமான நம்மளுடைய தேவைகளையும் நம்ம இந்த கண்ட்ரி வந்து பூர்த்தி செஞ்சிருக்கு. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. இந்த காலத்துல வந்து இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஊர்லயே நல்லா படிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு குடும்பத்தோட இருக்கிறது தான் சிறந்ததா நான் கருதுறேன். வெளிநாடு கல்யாணம் பண்ணிட்டு எத்தனையோ இளமைகள் எல்லாம் இங்கேயே தொலைச்சிட்டு காசு பணத்தை மட்டும் சம்பாரிச்சிட்டு போயிட்டு இருக்கிற இப்போ இந்த காலத்துல இனி வரக்கூடிய இளைஞர்கள் அதாவது ஊர்லயே செட்டில் ஆகணும், அங்கேயே ஒரு சொந்த வியாபாரமோ இல்லை ஒரு நல்ல ஒரு தொழிலோ ஒரு வேலையோ கிடைக்கிறத வச்சுட்டு ஊர்லயே குடும்பத்தோட இருந்து இருக்கிறது தான் நான் இந்த பெருநாளைக்கு ஒரு தகவலா கொடுக்க விரும்புறேன்.
சரி ரைட்டு, ரெடி பண்ணுங்க. பாருங்க, இதான் நம்ம அரபி கிச்சன்ல தான் செய்யறோம் எல்லாமே. அரபி சாப்பாடுலாம் இதான் அரபி கிச்சனு. மாமா ஒரு ஆளு மீன் சாப்பாடுலாம் மாமா செய்வாப்புல. சுபான் பாய் வாங்க.
இவர் வந்து ஆடு கோழி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இவர் சிறப்பாக செய்வாப்புல. சிபாஸ் வந்து மஸ்வி பண்றதுக்கு தான் பண்றோம். அம்மூர் மீன் 5 கிலோ மீன் சகன் 35 கேடி, 2 கிலோ மீன் சிபாசு 20 கேடி.
அண்ணா அதான் கூப்பிடுறேன்,
அவர் வந்துட்டு இருக்காரு.
இல்ல இல்ல இந்த இன்னொருத்தர்
அவர் வந்துகிட்டு இருக்காப்ல.
யாரு வந்தோடனே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன் வெயிட் பண்ணிட்டு மோர்
அவர் பிளேட் ஒன்று தனியா திண்டா போன தடவை ஃபீல் பண்ணாப்ல.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. அந்த அந்த
ஊர்ல இருக்காப்ல.
வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல.
பிளேட்டை கொடுங்கடா.
எங்கள் பேர் லக்ஷ்மணா.
லக்ஷ்மண். எந்த ஊர் உங்களுக்கு?
நான் ஆந்திரா தான்.
ஆந்திரா.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்குங்க.
தமிழ் நல்லா பேசுறீங்க.
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்கே இருக்கோம்.
ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் 15 வருஷமாக இருக்கேன் இங்கே.
15 வருஷமா.
ஆமாம்,
எப்படி இருக்காங்க இவங்களோட தமிழர்களோட இருக்கிறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சந்தோஷம்.
ஹாப்பியாக தான் இருக்கும். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக நல்லா இருக்கும்.
வெளிநாட்டு வெளிநாட்டு வாழ்க்கை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ ஓகே, பரவாயில்ல, போயிட்டுருக்கு.
சரி
பிடிக்கல, ஆனால் இது இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, வெரி குட் வெரி குட்.
சூழ்நிலை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோதான். எல்லாம் நல்ல விஷயம் தான்.
சரி, ஓகே.
ஓகே.
என்ன ஜி சொல்லுங்க, எப்படி இருக்கு சாப்பாடு?
அண்ணே சூப்பரா இருக்குண்ணே. நம்ம சாப்பாடு எப்பயுமே நம்ம சொல்லக்கூடாது, அடுத்த உதவி சொல்லணும்.
அவங்க அத்தா செய்யற சாப்பாடு அருமையா தான் அப்படின்னு.
ஆமா ஆமா, எங்க அத்தா செய்யற சாப்பாடு எப்பயுமே அருமையா இருக்கும். ஆமா, கருவாட்டு தொக்கு, அதுல கருவாட்டு தொக்குதே மெயின்.
அதான் இங்க வாத்தா.
கருவாட்டு தோசை நல்லா இருக்கும்.
ஆமா, அருமையா இருக்கும்.
உட்காந்துக்க அப்படியே. என்னப்பா எல்லாம் அத்தா அத்தா சொல்லி ரொம்ப வயசான ஆளா ஆக்காதீங்கப்பா.
எப்போதுமே அத்தா அருமையா தான் சமைப்பாங்க.
அண்ணா சாப்பாடு சொல்ல கத்துக்குங்க. அத்தா அத்தா சொல்லி தம்பி இதெல்லாம் ரொம்ப அந்த அளவுக்கு வயசாக்கி விட்டுறாதீங்கப்பா.
அத்தா தான், அத்தா தான், அண்ணன்லாம் சொல்ல முடியாது, அத்தா தான். ம். ஆ.
சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷம் உங்களோட எல்லாம் சேர்ந்து சாப்பிடுறதுல, உங்களோட எல்லாம் இவ்வளவு பேரும் ஒரே இதுல வந்து ஒத்துமையா இருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதான் தமிழ்நாடுங்க பாய்.
வாழ்த்துக்கள்.
எல்லாம் இருக்கிறாரு தமிழ்நாடு, இது இந்து இருக்கிறாரு, கிறிஸ்டின் இருக்கிறாரு, முஸ்லீம் இருக்கிறாரு. இது வந்து பாரத விலாஸ் மாதிரி நம்ம ரூமு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை பேர் ஒரே நேரத்துல ஒவ்வொரு நேரமும் இது மாதிரிதான் சாப்பிடுறீங்க.
இல்ல இல்ல, இன்னைக்கு லீவுங்கிறதுனால எல்லாம் ஒரே டைம்ல உட்காந்து சாப்பிடுறோம். மத்த மத்த நாள்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 பேர் உட்காந்துருவோம். அப்புறம் டியூட்டி முடிச்சுட்டு ஒவ்வொரு ஆளும் வருவாங்க. வீட்டுல வேலை பார்க்கறது தெரியுங்களா, அரபிக்காரன் எப்ப வேலை விடுவான்னு தெரியாது. வேலை வர்றப்ப வேற மாதிரியா போயிட்டு இருக்கும் பாய். இதுல ரொம்ப சந்தோஷம் நீங்க இன்னைக்கு வந்தது, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் எல்லாரும்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, இதே மாதிரி என்னைக்கும் நடக்கட்டும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.